நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கவிருப்பது வீண் வதந்தி என்ற சிறுகதை. ஒரு சிறிய நகரத்தில் அமைதியாக வாழ்ந்த ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தின் வாழ்க்கையை ஒரே ஒரு வீண் வதந்தி எவ்வாறு சிதைக்கிறது, அந்த வதந்தி மனித உறவுகளில் விதைக்கும் சந்தேகம், வலி, மௌனம் ஆகியவற்றை கடந்து உண்மை எவ்வாறு மீண்டும் நம்பிக்கையை தட்டி எழுப்புகிறது என்பதை கூறும் உணர்வுபூர்வமான குடும்ப சிறுகதை. திருவண்ணாமலைக்கு அருகிலிருந்த அந்த சிறிய நகரம் அதிக சத்தமில்லாதது. காலை நேரங்களில் கோவில் மணியோசை, மாலைகளில் சைக்கிள் பெல் சத்தம், இரவுகளில் தெருவிளக்கின் மஞ்சள் ஒளி, இவையே அங்குள்ள வாழ்க்கையின் அடையாளங்கள். அந்த நகரத்தின் மூன்றாவது தெருவில் இருந்தது ராமசாமியின் வீடு. ராமசாமியை பற்றி 55 வயதான அவர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றுகிறார். நேர்த்தியான கதர் வேஷ்டி, மெதுவான பேச்சு, மாணவர்களிடம் கடுமையும் மனிதர்களிடம் கனிவும் கலந்த ஒரு மனிதர். அவரது மனைவி தேவகி அமைதியான பெண். வீட்டை ஒரு கோவில் போல வைத்திருப்பாள். வார்த்தைகள் குறைவு, செயல்கள் அதிகம். மகன் கார்த்திக் சென்னையில் ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கிறான். வருடத்திற்கு 2 முறைதான் ஊருக்கு வருவான். மகள் லதா அருகிலுள்ள கல்லூரியில் விரிவுரையாளர். தன்னம்பிக்கை நிறைந்தவள். தந்தையைப் போலவே நேர்மையானவள். இந்த குடும்பத்தில் பெரிதாக சத்தமோ சண்டையோ இல்லாமல் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. முதல் சத்தம். அந்த சத்தம் ஒரு நாள் காலையில் தொடங்கியது. ராமசாமி சாரை பற்றி கேள்விப்பட்டீங்களா என்று பால் வாங்க வந்த புஷ்பா கேட்டாள். தேவகி திடுக்கிட்டாள். என்ன கேள்வி? அது சும்மா கேள்விதான் என்று புஷ்பா சிரித்தபடியே தப்பித்தாள். அந்த சிரிப்பு தேவகியின் மனத்தில் ஒரு சிறு கீறலை விட்டு சென்றது. அன்று முழுக்க அவள் மனம் அமைதியில்லாமல் இருந்தது. 2 நாளில் அந்த கேள்வி வேறு வேறு வடிவங்களில் வீட்டை சுற்றி வந்தது. சார் இப்போ பள்ளிக்கூடத்திற்கு போவதில்லையாம். அவரு ரொம்ப நாள் லீவுல இருக்காராமே. பள்ளியில ஏதோ பிரச்சனையாம். ராமசாமி இதையெல்லாம் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் வீட்டுக்குள் வந்ததும் புத்தகங்களை பார்த்தபடி நீண்ட மௌனத்தில் மூழ்கியிருப்பார். தேவகிக்கு புரிந்தது, ஏதோ பெரிய விஷயம் நடக்கிறது.
உண்மை என்ன? ஒரு மாலை லதா நேரடியாக கேட்டாள். அப்பா, உங்களை பத்தி ஊர்ல ஏதோ பேசுறாங்க, உண்மை என்ன என்று கேட்டாள். ராமசாமி மெதுவாக சிரித்தார். உண்மை ரொம்ப சாதாரணமானது லதா. பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவனுக்கு உதவி செய்தேன். அவன் வீட்டு பிரச்சனை. அதை சிலர் தவறா எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளவுதானா? ஆமா, ஆனா. அவர் வாக்கியம் முடிக்கவில்லை. அந்த ஆனாவில் ஒரு உலகமே ஒளிந்திருந்தது. அந்த ஆனாதான் வதந்தியாக மாறியது. மாணவியோட நெருக்கமாம். சார் ரொம்ப நல்லவர்னு நினைச்சோம், இப்போதெல்லாம் யாரை நம்புறது? இந்த வார்த்தைகள் காற்றை போல நகரம் முழுவதும் பரவியது. ராமசாமியின் நேர்மை, 50 ஆண்டுகளாக சேர்த்த மரியாதை எல்லாம் ஒரே வாரத்தில் கேள்விக்குறியானது. தேவகி பேசாமல் இருந்தாள். ஆனால் அந்த மௌனம் மிகவும் கனமானது. ஒரு இரவு அவள் திடீரென்று கேட்டாள், உண்மையிலேயே ஏதாவது மறைக்கிறீங்களா? அந்த கேள்வி ராமசாமியை விட அந்த வீட்டையே அதிர வைத்தது. தேவகி, நீயாவது இப்படி கேட்கலாமா? அவள் கண்களில் கண்ணீர். ஊரெல்லாம் பேசும்போது நான் என்னங்க செய்யறது? அந்த நிமிடம் வதந்தி தன் வேலையை செய்துவிட்டது. சென்னையில் இருந்த கார்த்திக்கு இந்த விஷயம் வாட்ஸ்அப் மூலம் வந்தது. அப்பாவை பற்றி ஊர்ல பேசுறாங்க என்று ஒரு நண்பன் மெசேஜ் அனுப்பினான். அவன் மனம் குழம்பியது. அப்பாவை அவன் நம்பினான். ஆனால் சமூகம் விதைத்த சந்தேகம் அவன் மனத்திலும் ஒரு சிறு நிழலை ஏற்படுத்தியது. அப்பா, எல்லாம் ஓகேவா? அவன் கேட்ட கேள்வியில் அக்கறையும் சந்தேகமும் கலந்து இருந்தது. பள்ளியில் ராமசாமி தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டார். விசாரணை முடியும் வரை என்று அதிகாரிகளின் பதில் வந்தது. அந்த நாள் அவர் வீட்டுக்கு வந்தபோது கால்கள் நடுங்கின. நான் குற்றவாளி இல்லை, அவர் தனக்குள் சொன்னாலும் உலகம் அதை நம்பவில்லை. லதாவின் போராட்டம் தொடங்கியது. லதா மட்டும் அமைதியாக இருக்கவில்லை. அவள் உண்மையை தேடத் தொடங்கினாள். மாணவனின் வீட்டுக்கு சென்றாள். அவனின் தாயிடம் பேசினாள். பள்ளி ஆசிரியர்களிடம் கேட்டாள். மெல்ல மெல்ல உண்மை தெளிவானது. ராமசாமி உதவி செய்தது ஒரு மாணவனுக்கு. அவனது தந்தை குடிகாரன். வீட்டில் பிரச்சனை. அந்த மாணவனை காப்பாற்றவே அவர் முயன்றார். உண்மையின் சாட்சி என்னவென்றால், விசாரணை நாளில் அந்த மாணவனின் தாய் சாட்சியாக வந்தாள்.
இந்த ஆசிரியர் இல்லை என்றால் என் மகன் இன்று உயிரோட இருக்க மாட்டான் என்று சொல்லும் பொழுதே அவள் குரல் நடுங்கியது. அந்த வார்த்தைகள் அறையை மௌனமாக்கியது. வீண் வதந்தி ஒரு முடிவுக்கு வந்தது. ராமசாமி மீண்டும் பணியில் சேர்ந்தார். ஆனால் ஊர் முழுவதும் மாறிவிட்டதா? இல்லை. சிலர் மன்னிப்பு கேட்டார்கள். சிலர் மௌனமாக தப்பித்தார்கள். சிலர் இன்னும் சந்தேகத்துடன் தான் பார்த்தார்கள். ஒரு இரவு தேவகி மெதுவாக சொன்னாள், மன்னிச்சிடுங்க, நானும் சந்தேகப்பட்டுட்டேன் என்று சொன்னாள். ராமசாமி சிரித்தார். வதந்தி மனிதனை விட வேகமாக ஓடும் தேவகி, அதுக்கு முன்னாடி நம்பிக்கை ஓடணும் என்று சொன்னார். இக்கதையின் முடிவு. இந்த கதையில் தோற்றது ராமசாமி அல்ல, தோற்றது மனிதர்கள் பரப்பும் வீண் வதந்தி. வென்றது உண்மை, நம்பிக்கை, குடும்பம். ஆனால் அந்த வெற்றியின் விலை மனதில் என்றும் இருக்கும் ஒரு கீறல். இக்கதை உங்களுக்கு பிடித்துள்ளதா என்பதை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.